மக்களை, இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா பட்டை, அதாவது பட்டை எடுக்க தாங்க போகிறோம். கருவா பட்டைன்னு சொல்லுவாங்க. பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவோம்ல பிரியாணி பட்டை, அதை எடுக்க தான் போய்கிட்டு இருக்கோம்.
தலையீடு. ம்
இதுதான் நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற பிரியாணி இலை.
ம்
பார்த்தீங்கன்னா அந்த பட்டையவே பாருங்கள் எவ்வளோ எடுத்திருக்காங்கன்னு. ஆனால் இருந்தாலும் இந்த மரம் வந்து சாகாது. எவ்வளோ பெரிய மரமாக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே ஃபுல்லாக பட்டை தான். ஆ போயிட்டு
ஆ ஆ ஏய் ஆ அப்படி. ஆ சூப்பர்ப்பா. எல்லாம் இதெல்லாம் கிடைக்காது. ம் இதெல்லாம் கிடைக்காது நம்மளுக்கு.
ம்
எங்கிட்ட அரிதாக கிடைக்குது. சரி,
ம்.
நல்ல வாசம்ப்பா, நல்ல சுமல், சூப்பர் டைப். இந்த மாதிரிலாம் கிடைக்காது இங்கெல்லாம். எப்போனாலும் யாருனாலும் வந்தால் தான் இதெல்லாம் அரிதாக பார்க்குறது. இதெல்லாம் எங்கேனாலும் ஒரு மரம் தான் இருக்கும். அதுலேயும் இது இயற்கையாக வர்ற மரம், உரம் போடுறதில்ல, எதுவுமே போடுறதில்ல, நல்லா இருக்கும். ம் இதெல்லாம் கிடைக்காத பொருள். இது ஏதோ அரிதாக முளைச்சிருக்கு நம்ம தோட்டத்தில். நல்லா இருக்குது. இந்த சுமலே நல்லா இருக்குப்பா.